வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக அனைத்திந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியினுடைய நிறுவன தலைவர் CN Ramamurthy அவர்களை சந்திக்க வருகிறோம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
நீங்கள் ஆரம்பித்த பாட்டாளி மக்கள் கட்சியில் இன்னைக்கு பல்வேறு குழப்பங்கள் இன்னைக்கு, அதாவது தந்தை மகன் அவர்களுக்குள்ள மிகப்பெரிய மோதல் இன்னைக்கு தமிழக அரசியலில் மிக பரபரப்பாக பேசப்படுகிறது. இவரோட இரண்டு பேராக பிரிந்து நிற்கிறார்கள் அப்படின்னு, தந்தையின் பக்கம் பல பேர், இவர் பக்கம் மகன் பக்கம் பல பேர், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பக்கமும் ராமதாஸ் அவர்கள் பக்கமும் பிரிந்து நிற்கிறார்கள் அப்படின்னு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
அதுவே ஒரு சின்ன கூட்டம் தான், சிறு கூட்டமே பெரிய பூத கண்ணாடி வச்சு பார்த்து பெருசாக பண்ணுறாங்க. ஆனால் ராமதாஸ் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சொன்னார், நான் வந்து வியாழக்கிழமை வந்து அதுக்கு தீர்ப்பு நான் சொல்லுவேன், நான் என்னன்றதை அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டு. ராமதாஸை பொறுத்தவரையில் இப்போ என்ன, இப்போ தான் வந்து அக்னி இன்னையோட முடியுது. ஸோ அக்னி வெயில் உக்கிரமாக இருக்கும்போது அவர் என்னென்ன ஆட்டம் ஆடினார், போனார், பேசினார், நீச்சல் குளத்துலேருந்து குதிச்சார், குளிச்சார், குளிச்சு ஆகிட்டார்.
அது அது நீங்கள் நீச்சல் குளத்தில் குளிச்சது அது ஒரு பெரிய வைரல் ஆச்சு. அது தன்னுடைய பவரை காட்டுறதுக்காக தான் இந்த போன முயற்சிகள் செய்கிறாரு அப்படின்ற ஒரு கருத்துக்கள்லாம் வந்தது.
இல்லை, அவருக்கு என்ன பவர் இருக்குது? ஒன்றும் இல்லையே, ஃபியூஸ் பண்ண பல்பு தான். நான் இது வந்துடுறேன், மேட்ருக்கு வந்துடுறேன். ராமதாஸை பொறுத்தவரையில் அப்படின்னா யார் அதான் சொல்ற, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என் பேச்சு நீ கேளு அப்படின்றார் அன்புமணி. அன்புமணிக்கு என்ன பிரச்சனை? அன்புமணி வந்து தன்னுடைய மனைவி சொல்மிக்க மந்திரம் இல்லைங்கிறார். இப்போ அவர் அந்த மந்திரத்தை கேட்குறாரு, இவர் இந்த மந்திரத்தை கேட்குறாரு. கடைசியில் என்ன உண்மை நிலவரம்னா, அந்த சித்தி சுசீலாவை போய் தாயில் சிறந்த கோயில் இல்லை, அங்கே போய் பாடுறா, பார்த்தா இந்த பிரச்சனையே வராது. இப்போ அவங்கள பார்க்கவில்லை, எதுவும் செய்யலைன்னு தானே அன்புமணி மேலே ராமதாஸுக்கு ரொம்ப பெரிய கோபம். அதுதானே பிரச்சனை. இப்போ கட்சி சுசீலான்றது ராமதாசனுடைய இரண்டாவது மனைவி.
யார் மேலே யாரை பார்க்கணுன்றீங்க?
அவங்க தான் அந்த கட்சியை இயக்குறாங்க. அவர் தான் ராமதாசனுடைய சிண்டு அவங்க கையில் இருக்குது. ஸோ அவர் சொல்கிறது தான் ராமதாஸ் அதுக்கேற்ற மாதிரி டான்ஸ் போடுறாரு. சுசீலாவினுடைய கைப்பாவை தான் ராமதாஸ். இதுதான் உங்களுக்கு தெரியும். இப்போ என்ன காம்ப்ரமைஸுக்கு வந்திருக்கிறாங்க? இப்போ எல்லாம் பேசி கீசி ஒரு முடிவு. இப்போ யார் வந்து கட்சி தலைவராக வந்து நீ இருந்தா யார் வரணும்? அடுத்தது வந்து சங்கத்துக்கு தலைவராக அந்த முகுந்தனை நியமனம் பண்ணலாம். அவங்க அன்புமணியினுடைய அக்கா பையன், அவன் தானே இளைஞரணிக்கு சொன்னாங்க,
ஆமாம், மூத்த ராமதாஸ் அவர்களுடைய மூத்த மகளுடைய மகன் காந்திமதி.
மூத்த மகள் காந்தியினுடைய கடைசி மகன், அவனுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு காம்ப்ரமைஸுக்கு போயிட்டுருக்காங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் வந்து கட்சி காணாமல் போய் கொண்டு இருக்கிறது. அவங்க முதல்ல நின்னாங்க, நிறைய தேர்தலில் நின்னாங்க. நாங்கள்லாம் இருக்கும்போது கட்சியில் ஆரம்ப காலத்தில் இல்லைங்க, அப்போ 10% வாக்குகள், இப்போ எத்தனை சதவீதம்?
இல்லை, இப்பயும் வட மாவட்டத்தில் அவங்க பலமா இல்லையா? அவங்க
கூட்டணியில் 1% கூட இல்லையே, போயிட்டாங்கல்ல. அப்போ உள்ளாட்சி தேர்தலுக்கு ஆள் தேடுறாங்கல்ல. நீங்கள் சொல்லியிருந்தா நான் அந்தமான்லேருந்து ஆள் இறக்குமதி பண்ணியிருப்பேன்ல, ஒரு 5 பேர் உனக்கு கிடைக்கலையான்னு கேட்குற அளவுக்கு தான் இருக்குது. அவர் எல்லாம் சொல்லுவார், நான் தான் கடவுள், குலதெய்வம் அதெல்லாம் சொல்லிட்டு ஏமாத்துறாரு. இந்த சமுதாயத்துக்கு ஒன்றும் பெருசாக இல்லை, ஒன்றுமே செய்யலையே. நீங்கள் எல்லாரையும்
இல்லை, இப்போ கூட அவர் சொல்லியிருக்காரு 10.5 இடஒதுக்கீடு சரியாக கிடைக்கவில்லைனால் தெருவில் இறங்கி நாங்கள் மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் தமிழகத்தை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தமிழகத்தில் என்ன தெருவில் இறங்கி யார் போராட்டம் பண்ணுறது? அங்கெல்லாம் காலி பெருங்காய டப்பா. நாங்கள் போராட்டம் செய்தவர்கள் அதுக்காக வந்து சிரமேற்கொண்டு எல்லா வேலைகளும் செஞ்சு பயனிறுத்தி மக்களை திரட்டி விழிப்புணர்வு ஏற்படுத்தி போராட்டம் பண்ண. அதுக்கப்புறம் நீ எந்த காலத்தில் போராட்டம் பண்ண? போராட்டம் என்பது ஒரு சின்ன பேர் வந்து போராளி. நீ என்ன போராட்டம் பண்ண சொல்லுங்கள். இப்போ ராமதாஸ் என்ன பண்ணார்? பிடிலி செங்கல்வராயன் அறக்கட்டையில் வந்து ஆள் வச்சு ஒரு ஜட்ஜை அடிக்க போனீங்க. அது நீதிமன்றத்தின் வழிகாட்டுதல் அப்படி நடந்தது. அந்த நீதியரசர் வந்து என்ன பண்ணிட்டார்? ராஜினாமா பண்ணிட்டார். அப்புறம் வந்து அவங்களா தானாக முன் வந்து ஒரு கேஸ் எடுக்கிறாங்க. அதில் A1 accused Ramadoss, 57 பேர் வழக்கு இருக்குது. 57 பேர் வழக்கில் என்ன இருக்குது? 2 லட்ச ரூபாய் பணம் கட்டணும். ரெண்டு ரெண்டு பேர் ஜாமீன், நபர் ஜாமீன். ராமதாஸ் தான் A1 accused. Ramadoss மட்டும் என்ன பண்ணார்? ஹைகோர்ட்டில் போயிட்டு அன்கண்டிஷனல் அப்பாலஜி, நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டு அதுலேருந்து என்னை விடுதலை பண்ணிடுங்க, இதுக்கப்புறம் பிடிலி என்ற ஒரு அந்த அறக்கட்டளை பக்கமே நான் வரமாட்டேன்னு எழுதி கொடுத்துட்டு போனவர்.
ம்
இவர் போராளியா? சரி, அப்புறம் வந்து ஜெயலலிதா இருக்கும்போது ஆட்சி பண்ணும்பொழுது என்ன பண்ணாங்க? கடைசியாக நடந்த அந்த இளைஞர் பெருவிழா அப்போ 2013 நடக்குது.
ம்
அப்போ என்ன மணி என்னப்பா 11:30. நான் ஜெயலலிதா எப்படி இருக்கிற, என்னை கைது பண்ண முடியுமா, நீ பண்ணி பாரு அப்படின்லாம் பேசணும்ல. 11:30 ஆச்சு, 10 மணிக்கு மேலே பேசக்கூடாது. அப்புறம் நக்கல் பண்ணி நையாண்டி பண்ணி அவங்கள வம்புக்கு இழுத்த பிறகு அவங்க என்ன பண்ணாங்க? ஒரு டவுன் பஸ் அனுப்பி ராமதாஸை பிடிச்சி கொண்டு போய் எங்கே போட்டாங்க? திருச்சி சிறைச்சாலையில் போட்டாங்க. திருச்சி சிறைச்சாலையில் போட்ட உடனே என்னாச்சு? ராமதாஸ் ஒய்ஃப் வந்து ஜெயலலிதாவுக்கு மனு, முதலமைச்சருக்கு, ஒரு பெண்ணின் மனது பெண்ணுக்கு தான் தெரியும், என் கணவர் பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்காரு, அவர் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு, நான் உங்களோட மடிப்பிச்சை கேட்குறேன், எப்படியாவது என் கணவரை விடுதலை பண்ணுங்கன்னு கேட்டேன். அந்த அம்மா என்ன செஞ்சது? சட்டமன்றத்தில் அதை வாசித்து காரி துப்பி உங்கள் மடிப்பிச்சை கேட்குறாங்க அப்புறம் சொல்லிட்டு வெளியில் விட்டு இவர் போராளி. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், போராடி ஏதாவது ஜெயிச்சு சமுதாயத்துக்கு செஞ்சுருந்தாருன்னா சொல்லலாம்.
இல்லை, வன்னியர்
யாராவது இல்லைங்க, யாராவது செஞ்சு வச்சுருந்தா அதெல்லாம் யார்? ராமதாஸ் எடுத்துப்பார். இப்போ 10.5% நான் தான், அதுக்கு நான் தான் வழக்கு போட்டேன். நீண்ட பெரிய வழக்கு அது. அதுக்கு யாரை எதிர்த்து வழக்கு போட்டேன்? முதல் முதல்ல 20% ஒதுக்கீடு கொடுத்த கலைஞர் அவர்கள் 108 ஜாதிக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் கணிசமாக கிடைத்தது வன்னியர்களுக்கு. அப்புறம் ஒரு 8 ஜாதி சேர்த்துட்டாங்க. அப்போ அதனுடைய அளவு என்பது குறைந்து போகிறது.
குறைஞ்சிருச்சு.
எங்களுக்கு கிடைத்ததுலேருந்து 6லேருந்து 3க்கு வந்த பிறகு தான் வழக்கே போடுறேன். யாரை எதிர்த்து? கலைஞர் அவர்களை எதிர்த்து தான். அதை தான் உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து என்ன LP Dharmarao, இந்த ஆட்சியை நான் நீக்குகிறேன், இது வந்து பெரியார் பூமி, ரிசர்வேஷனுக்கான பூமி, இங்கெல்லாம் பண்ணுறாங்க, ஏன் இவங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கன்னு சொல்லிட்டு அவர் தானே வந்து கேட்டார்.
சரி, அதுக்கப்புறம் வந்து இவங்க ஆட்சி முடியுது, ஜெயலலிதா ஆட்சி வருது. அவங்க இது கோர்ட்டுக்கு பதில் சொல்லி ஆகணும்ல, அதனால் அவங்க வந்து ஒரு அரசாணை பிறப்பிக்கிறாங்க. அந்த அரசாணை 35, அது என்னென்னா பேக்வேர்டு கமிஷனுக்கு அனுப்பி அவங்க வந்து இதை பரிந்துரை பண்ணாதான் தமிழக அரசு செயல்படுத்த முடியும். எந்த மாநிலமாக இருந்தாலும் இடஒதுக்கீடை ஆல்டர் பண்ணக்கூடிய அருகதை அரசியலமைப்பு சட்டப்பிரகாரம் யாருக்கு இருக்குது? பேக்வேர்டு கமிஷனுக்கு தான் இருக்குது. பேக்வேர்டு கமிஷனுக்கு அனுப்பின உடனே பேக்வேர்டு கமிஷன் வந்து பரிந்துரை பண்ணுறான். 2012 பண்ணிட்டாரு ஜனார்த்தனம் என்கின்ற நீதியரசர். அவர் தான் இந்த 69% ஒதுக்கீட்டிற்கு எல்லாத்தையும் தயார் பண்ணி 9வது அட்டவணையில் சேர்த்தவரும் அவர் தான். ஸோ அந்த அளவுக்கு அவர் முக்கியத்துவம் வாய்ந்தவர். அவர் தான் சொல்கிறாரு. அந்த 116 ஜாதி மூணாக பிரிக்கிறார். ஒன்று வன்னியர்கள் 10.5%, அடுத்தது வந்து 93 ஜாதிகள். அந்த 93 ஜாதிகளில் சீர்மரபினர், கள்ளர், அதாவது நாடோடிகள், அரை நாடோடிகள், இன்னும் இருக்கிற எல்லாரையும் சேர்த்து அவர் என்ன பண்ணுறாரு, தும்ரா போன்ற ஜாதிகள்லாம் சேர்த்து 7%.
ம் ம்
அதற்கு அடுத்து எஞ்சி இருக்கிற 22 சமுதாயத்தை சார்ந்த இசைவேளாளர் உள்ளிட்ட மற்ற இவங்கெல்லாம் இருக்கிறாங்க இல்லைங்களா, அப்புறம் அம்பலக்காரன் மற்றவங்க அதெல்லாம் சேர்த்து அவங்களுக்கெல்லாம் சேர்த்து தான் எவ்வளோ கொடுக்குறாங்க, 2.5%. ஸோ இது மக்கள் தொகை அடிப்படையில் வச்சு தான் கொடுக்குறாங்க. அது கொடுத்தது தானே வந்து செயல்படுத்துகிறாங்க. எப்போ 2012 அது வந்து பரிந்துரை செய்யப்பட்டு அரசு செயல்படுத்தாமல் இந்த அரசியல்வாதிகள்லாம் ஏமாத்துறாங்க. பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் இருக்கிறதல்லவா, அது சொல்லாதான் அவங்க வந்து மாற்ற முடியும். இதுக்கப்புறம் நடுவில் கொஞ்சம் தொய்வு ஏற்படுகின்ற பொழுது திரும்பவும் நாங்கள் வந்து கோர்ட்டுக்கு போகின்ற பொழுது மெட்ராஸ் ஹைகோர்ட் அன்றைய தலைமை நீதியரசராக இருந்த கவுல் அவர்கள் என்ன பண்ணுறாரு, ஃபைனல் ஆர்டர் 2015 இறுதி யானை போட்டு உடனடியாக இவர்களுக்கு இந்த இடஒதுக்கீட்டை கொடுக்கணும்னு சொல்கிறார்.
ம்
ஸோ இதுவரை கான்ஃபிடென்ஷியல் ரிப்போர்ட்டு வெளியில் சொல்ல முடியாதுன்றவங்க அதுக்கு அடுத்து ஒரு ஸ்டெப் எடுக்கின்ற பொழுது ஜெயலலிதா அவர்கள் உடல்நிலை பாதிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ஜெயில் பெயில்னு அவங்க மாட்டு அந்த பிரச்சனைகளாக போகுது. ஆனால் இது மாதிரிலாம் கால தாமதமாகி கூட இது வந்து இடஒதுக்கீடு வந்து அப்போ கொடுத்தது கோர்ட்டு சொன்னது தான் நிறைவேற்றுறாங்க. 2021 பிப்ரவரி 2ஆம் தேதி நான் வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு வழக்கு போடுறேன்.
ம் ம்
அதுக்கு முன்னாடி அறவழி ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். இந்த ஆட்சியை ஏன் டிஸ்மிஸ் பண்ணக்கூடாது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு பண்ண உடனே அவர்களுக்கெல்லாம் செய்தி போய் உடனே கோர்ட்டு நோட்டீஸ் கொடுத்த உடனே இதற்கான ஒரு கூட்டத்தை தனியான சிறப்பு ஏற்பாடை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்பாடு பண்ணுறார், அன்றைய முதல்வர். அப்போ ஒன்று தான் அதில் அதெல்லாம் படிக்கிறார். இது CN Ramamurthy போட்ட வழக்கு, இது வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து அரசாணை பிறப்பித்தார்கள், பேக்வேர்டு கமிஷன் ஜனார்த்தனம் அவர்கள் இதை ஏற்று பரிந்துரை பண்ணார்கள், இதெல்லாம் போட்டு அப்புறம் வந்து அருள்மொழி அவர்கள் இதற்கான பரிசீலனையில் இருக்கிறது, கருத்துரு இருக்கிறது, உடனே கொடுத்துருவோம்லாம் கொடுத்த ஆவணங்கள் டாக்குமெண்ட்லாம் எங்கிட்ட தான் இருக்குது, வேறு யாருக்கும் இல்லை. யாரும் அதை பற்றி கவலைப்படலை. இவங்கெல்லாம் அந்த 7 ஆண்டு காலம், 7 இல்லை 7 மத்திய மந்திரிகள் 11 ஆண்டு காலம் இதில் வந்து அந்த வேலையில் கொள்ளடிக்கிற வேலையில் இருந்து தான் அந்த பணம் இதுக்கு தான் இருந்தாங்களே தவிர இதை பற்றி அந்த மக்களை பற்றி அவங்க
ம் ம் இல்லை, அதிமுக கூட்டணியில் பாமக இருந்தது, அது அந்த அழுத்தத்தினால தான் அந்த உங்களுக்கு சம்மதிச்சாங்க, அதிமுக எடப்பாடி அவர்கள் சம்மதிச்சாங்க இந்த இடஒதுக்கீட்டுக்குன்னே ஒரு தகவல்லாம் சொன்னாங்களே.
இல்லை இல்லை. அது என்னன்னு கேட்டிங்கன்னா 2018 நான் அது வரல வந்து 240 அறக்கட்டளை 200 லட்சம் கோடி ரூபாய் சொத்தை வந்து ஜனாதிபதி 44வது சட்டமாக ஆக்கி கையெழுத்து போட்டு கொடுத்தார் இல்லைங்களா. அதில் ராமதாசனுடைய அறக்கட்டளை வந்து 58.
ம்
அப்போ ஜெயலலிதா அவர்கள் தான் அதெல்லாம் வந்து ப்ராசஸ் பண்ணும்பொழுது அவங்க கேட்டாங்க, இந்த துஷ்ண சொத்து இதில் இருக்கான்னு சொல்லிட்டு. அது ராமதாஸ் தான் அந்த இது அது சொன்ன உடனே சரி அப்படின்னா அப்புறம் அது வன்னியர் பொது சொத்து வாரியத்தை வன்னியகுல சத்திரியர் பொது சொத்து வாரியன்றது எங்களுடைய பேனாவை வாங்கி அதை திருத்தி எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. எதுக்கு நான் இதை சுட்டி காட்டுறேன்னா, இந்த சொத்து பறிபோடுன்றதுனால தான் கூட்டணிக்கே வரா மாதிரி 2018 இது போட்டு சட்டமாக்கி இன்றைக்கு வந்து 5 IAS அதிகாரிகள் நிர்வாகம் செய்கிறார்கள். எது அந்த சொத்தை. ஏன்னா ஒரு சாதாரண இது இல்லை, அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ஆக்ட் அது. அதில் வந்து ராமதாஸ் தப்பிக்க முடியாதுன்றது தான் வந்தார். இப்போ வந்து பேரெல்லாம் மாற்றிக்கிட்டு ஊர் உலகத்தில் இருக்க வன்னியர்கிட்ட அந்த வசூல் பண்ண அந்த சொத்தினுடைய பேர் என்ன, வன்னியர் கல்வி அறக்கட்டளை, ராமதாஸ் கல்வி அறக்கட்டளை மாற்றிக்கிட்டார்.
ம்
இதை விட ஒரு நீ வந்து இந்த சமுதாயத்துக்கு செய்ய போறியா? இல்லை இல்லை
அப்புறம் ஏன் இன்னும் நீங்கள் சொல்கிற மாதிரி வன்னியர் மக்கள் எல்லாமே அவங்க பின்னாலே நிற்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி பின்னாலேயே, ராமதாஸ் அவர்கள் பின்னாலேயே நிற்கிறாங்கன்னு சொல்கிறாங்களே ஏன்?
எங்க யார் நிற்கிறேன்? ஏங்க எதுங்க 3 கோடி மக்களுங்க, எவ்வளோ பேருங்க இருக்கிறீங்க? வேறு ஜாதியில் இருக்கிற வன்னியனா அவனுக்கு காக்கா வன்னியன்னு சொல்கிறாங்க. அவங்க தான் சொல்கிறாங்க, இதில் இருக்கிறவங்க தான் வன்னியர்கள், வேறு ஆதில் யார் இருந்தாலும் நீ எந்த கட்சியிலையும் இந்த சங்கத்துலையும் யார் எல்லாரும் தான் இருக்கிறாங்க, நீ அப்படி தானே வச்சுட்டு இருக்க. இப்போ கூட்டம் கூட்டும்போது எத்தனை பேர் வந்தாங்க? நீங்கள் அவங்க கட்சி கூட்டங்க, அவங்க நியமனம் பண்ணாலே வரமாட்றாங்க இல்லைங்களா? இப்போது 2013க்கு அப்புறம் இப்போ தான் கூட்டுறாங்க. அது வந்து இளைஞர்களுக்கு வழிகாட்டுற கூட்டம்னு சொல்லிட்டு இன்னங்க ஆமாம் ஆமாம்.
ம் அந்த சித்திரை மூடு நிலவு மாநாடு சொல்கிறீங்களா?
அதில் வந்து என்ன நீங்கள் பேசுகிறீங்க? அன்புமணிக்கு தான் ஆலோசனை சொல்கிறார், அவர் தான் இளைஞர். அவருக்கு என்ன சொல்கிறார்? திட்டுறாருல்ல, நீ வந்து கட்சிக்குள்ளேயே நீ கூட்டணி வைக்கிற, ஏமாத்தாத, நீ யாரையும் காக்கா பிடிக்காத, இங்கெல்லாம் வேலைக்கு நடக்காது, நடக்காது கண்ணு, நடக்காது தம்பி, உன் வேலையை பாரு, உனக்கு 2 அடுக்கு மாளிகை இருக்குது, உனக்கு வந்து 2 கார் இருக்குது, 4 ஃபோன் வச்சுருக்கிற, இன்னும் கூட 4 வாங்கிக்க.
ம்
ஆனால் வந்து இங்கே ஏமாத்துகிற வேலை, இந்த வேலை என்கிட்ட நடக்காது, நான் தான் நிறுவனர், நான் தான் வந்து எல்லாத்தையும் பண்ணுவேன். அன்ற மாநாடும் போதே உங்களுக்கு பிரச்சனை வருது இல்லை?
ஆமாம், இல்லை அதற்கு முன்பே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு இல்லையா?
இல்லை மாநாடு நடத்துறதுல யார் தலைமைன்றதில் முதல்ல வந்து அன்புமணி போகிற, என் தலைமையில் மாநாடு நடைபெறும்னு ஒரு 3 மணிக்கு, ஒரு 3:10க்கெல்லாம் வந்து 3:05க்கெல்லாம் வந்து ராமதாஸ் என் தலைமையில் தான் மாநாடு நடக்கணும்னு.
ம்
அடுத்தது சௌமியா அன்புமணி, அன்புமணி ராமதாஸ் தலைமையில் தான் மாநாடு நடக்கணும்னு போகிறாங்க. அப்போவே இந்த பிரச்சனை, அந்த மாநாட்டில் நடந்த கூத்தெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, அவர் மாட்டும் பேசினே இருக்கிறாங்க. இந்த தொகுப்பாளர் பேசி புத்தகத்தை வெளியிடுவார், அவர் மட்டும் இறங்கி போகிறார். யாரும் எதுவும் கேட்கலையே. அந்த மாநாட்டில் வந்து என்ன நடந்தது?
இல்லை, அந்த மாநாடு சித்திரை மூடு நிலவு மாநாடுன்னு வன்னியர் சங்க இளைஞர்கள் எல்லாம் கூட்டி நடத்துனாங்க இல்லையா?
அது வன்னியர் சங்க இளைஞர்கள் ஃபுல்லாக பாமக பின்னால் தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு நிறுவனமாக இருக்குன்னு சொன்னாங்களே அவங்க.
இல்லை, வன்னியர் சங்கம், வன்னியர்கள்னா 4 பேர் கூட்டா வன்னியருக்காக நல்லது செய்கிறேன்னா வருவாங்க. ஆனால் நீ அந்த சமுதாயத்துக்கு எதுவும் செய்யலை. இப்போ வரப்பட்ட கூட்டம் வந்து ரிப்பீட்டட் க்ரௌடு. இதே தான் வந்து நீங்கள் சமூக நல்லிணக்க மாநாடுன்னு போட்டீங்க கும்பகோணம், அதுக்கு முன்னாடி சேலத்தில் பண்ணீங்க.
ஆமாம்,
ஸோ இதெல்லாம் வந்ததுன்னா அதே ரிப்பீட்டட் க்ரௌடு தமிழ்நாடு முழுக்க ஒரு க்ரௌடு. யாருன்னா இது யாராவது வந்து சுற்றி பார்த்துட்டு வரலாம். அப்போ 2013க்கு அப்புறம் நடக்கலை. நாங்களாம் நடத்தும் போது, நான் இருக்கும்போது 1988 மாநாடு நடத்தினோம். அது எங்கே நடந்ததுன்னா மகாபலிபுரத்தில் நடந்தது.
அடுத்தது 88 தானே முதல்ல கட்சி ஆரம்பிச்சது இல்லையா?
1989.
88 முடிச்சதுக்கு அப்புறம் இந்த கட்சி ஆரம்பிச்சது.
ஆமாம், அப்போ தான் தேர்தல் புறக்கணிப்பு நான் தானே பிரகடனம் பண்ணுறேன்.
ம்
இது வந்து தேர்தலை புறக்கணிக்கிறோம், இந்த வந்து இந்த சமுதாயத்துக்கு எதுவும் பலன் இல்லை, அதனால் நம்ம தேர்தலை புறக்கணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி எல்லாருக்கிட்டையும் உறுதி வாங்குகிறோம், சத்தியம் வாங்குகிறோம். அது மாதிரி தான் அது நான் தானே சொல்கிறேன். ராமதாஸ் வந்து போனால் தானே அன்றைக்கி ஒரு நாள் நாங்கள் 6 மாதம் தங்கியிருந்து அந்த வேலைகள்லாம் செஞ்சு எந்த வசதி வாய்ப்புகளும் இல்லாத காலத்தில், இப்போ தொழில்நுட்பம் அது இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் இல்லையா, தகவல் தொழில் இதெல்லாம் இல்லாத காலத்தில் இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பண்ணும்பொழுது எங்கே பண்ணுறீங்க?
ம் ம்
திருவிடந்தையில் பண்ணுறீங்க. திருவிடந்தையில் பண்ணிவிட்டு மகாபலிபுரம் மகாபலிபுரம்னு சொல்கிறீங்க. மகாபலிபுரத்தில் பீச்சிலே பண்ணோம். அப்போ வந்து அவ்வளோ மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க, 20 லட்சம் பேர். இப்போ என்ன வந்தாங்கன்றது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். நீங்கள் சொல்கிறீங்க, எல்லாம் ஒன்றாலும் சொல்லுவாங்க. ஆனால் இந்த சமுதாயத்துக்கு அதனால் என்ன பயன்? ஏதாவது ஒன்று. இதை என்ன அவங்க குடும்ப திருவிழா நடத்திக்கிறாங்க, அதில் உக்காந்துருந்தவங்க எல்லாம் அவங்க குடும்பம் தான், வேறு யார் இருக்கிறாங்க? அந்த இதில் வந்து நெறியாளர் வந்து என்ன சொல்கிறாங்க, அந்த தொகுப்பாளரை, டேய் அந்த கிழமை ஏதாவது தப்பாக பேசினா டப்புன்னு மைக்கை நிறுத்துறின்னு அவர் தான் சொல்கிறாங்க.
ம் ம்
அவரே சொல்கிறாரு, அந்த சிஆர் பாஸ்கரனே சொல்கிறாரு. அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள ரிஃப்ட் இருக்குது.
ம்
இப்போ வந்து இல்லவே இல்லை. இப்போ என்ன சொல்கிறாரு, என் குடும்ப பிரச்சனையை நானும் அப்பாவும் பேசி தீர்த்துக்குவோம், யாரும் தலையிட வேணான்னு. இப்போ வந்து தருமபுரியில் போயிட்டு கனல் ராமலிங்கன்னு ஆதி காலத்தில் இருந்து கஷ்டப்பட்டவர், அவருடைய நினைவு
ஆமாம். ஆ இல்லை, அதில் சொல்லும்போது ஒரு வார்த்தை சொல்கிறாரு, கட்சியின் தலைவராக இருந்து செயல்படுவேன் அப்படின்னு தான் சொல்கிறார். தலைவரை விட்டு இவர் நீக்கி செயல் தலைவர்னு வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ அவர் சொல்லும்போது, அன்புமணி சொல்லும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கட்சியின் ஐயாவுடைய ஆணைக்கிணங்க கட்சியின் தலைவராக இருந்து இந்த கட்சியை முன்னேற்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நான் தலைவர் தான் அப்படிங்கிறத சொல்றாரா?
இல்லை, அவர் தான் சொல்கிறாரு, நான் தலைவர்ன்றாரு, நான் வந்து பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். என்ன சொல்கிறாரு, மே மாதம் 28ஆம் தேதி இந்த
ஆனால் பொதுக்குழு கூட்டி இன்னும் முடிவெடுக்கல இல்லை.
இல்லை பொதுக்குழு தான் ராமதாஸ் கூட்டும் போது இவர் யாரும் போகக்கூடாதுன்னு சொன்னார்.
ம்
அதுக்கப்புறம் ராமதாஸ் என்ன பண்ணார், பொதுக்குழு தானே கூட்டல, எல்லா குழுவும் கூட்டிட்டார்ல. அதாவது வந்து அதில் நிறைய அணிகள் இருக்குது. அணிகள்னால் விங்கு மாதிரி வச்சுருப்பாங்க, இவங்க மட்டும் தனித்தனியாக பேர் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வருகின்ற பொழுது என்ன, இளைஞர்களை கூட்டினீங்க, அதுக்கடுத்து மாணவர்கள், அப்புறம் மகளிர். ராமதாஸ் கூட்டிகிட்டே இருந்தார் தோட்டத்தில், வீட்டில் கூட்டிகிட்டு அப்புறம் என்ன பண்ணார், இப்போ 2 நாளாக ஒரு 4 நாளுக்கு முன்னாடி தொடர்ந்து ஒரு அமைப்பு வந்து என்னென்னா SIS, social improvement society, சமூக முன்னேற்ற சங்கம்னு ஒன்று இருக்குது. அது சிவபிரகாசம் தலைமையில் கூட்டி அது வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இதை யார் தடுத்தது? இதுக்கு முன்னாடி யாரும் போகக்கூடாதுன்னு சொன்னாங்க, நிறைய பேர் போகலை.
அவர் வந்து அதுக்கு அடுத்தது இப்போ நடந்தது என்னங்க, 2 நாளுக்கு முன்னாடி தொழிற்சங்கத்தில் ராம முத்துக்குமார் தலைவர் அவரை வச்சு நீங்கள் பண்ணீங்க.
ம்
ஸோ இப்போ வந்து இவரால் ஒன்றும் தடுக்க முடியல, தொடர்பு கிடையாது யாருக்கு, அன்புமணிக்கு. ஸோ அப்போ வந்து அவர் பொதுக்குழுன்னு கூட்டும் பொழுது எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்க? ராமதாஸ் கூட்டும்போது மொத்தமே 13 பேர், 6 பேர் மாவட்ட செயலாளர்கள், 7 பேர் மாவட்ட தலைவர்கள். மீதி பேர் எல்லாம் கேட்டிங்கன்னா இப்போ போடப்பட்ட மாநில துணைத் தலைவர்கள் வந்து இந்த ஜாதியில் எல்லாரையும் நீக்கிட்டாங்க. அப்புறம் மாற்று ஜாதியில் இருந்தவங்களை மட்டும்தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு வர வச்சாங்க. ஸோ இப்போ கட்சியே ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம முதல்ல வந்து என்னங்க, பானை சின்னம் முதல் முதல்ல நாங்களாம் இருக்கும்போது பானை சின்னத்தில் நின்னோம், 10% ஓட்டு வாங்குனாங்க.
ஆமாம். ம்
அடுத்தது யானை சின்னத்தில் வந்தாங்க. அப்போல்லாம் நின்று நின்று 4 எம்எல்ஏ, அதாவது யானை சின்னத்தில் நின்னோன்னாங்க.
4 எம்எல்ஏ சீட் வந்தாங்க.
அந்த சின்னம் மாதிரி மாம்பழம் வந்தது, நல்ல கூட்டணி. அப்போ தான் வந்து கூட்டணியில் கோதாவில் என்னென்னு பண்ணீங்க. இப்போ வந்து சின்னமே இல்லாத ஒரு அங்கீகாரமற்ற கட்சியாக.
இல்லை, இப்போ கூட்டணியை வச்சு தான் இப்போ ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வேற இருக்கா? இவர்
ஆமாம்,
அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு போகணும்னு அன்புமணி அவர்கள் விரும்புவதாகவும், திமுக கூட்டணிக்கு போகணும்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் விரும்புவதாகவும், அதான் பிரச்சனையோட இன்னொரு அடித்தாளம்னு சொல்கிறாங்களே.
இல்லை அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இவருக்கு வந்து மேலே வம்பு வழக்கெல்லாம் இருக்குது, நிறைய வழக்குகள் இருக்குது. யார் பேரில்? அன்புமணி பேரில். அதை அவரை காத்துக்கணும் அப்படின்னா எங்கே போகணும்? இப்போ யார்கிட்ட இருக்குது வழக்கு? வந்து ஆக்டிவேட் இனிஷியேட் பண்ணாலே போதும், இவரை சிறைச்சாலையில் திகாரில் போட்டுருவாங்க. அவ்வளோ அளவுக்கு அவர் பேரில் வழக்கு இருக்குது. அப்புறம் வந்து இண்டெக்ஸுக்கு மெடிக்கல் கல்லூரிக்கு வந்து அவர் கொடுத்த லைசன்ஸ்லேருந்து அவர் வந்து அவர் கீழே வேலை செஞ்சவர் இருக்கா கேதன் தேசாய், அவர் வீட்டில் எடுத்த 7 டன் கோல்டு, 1200 கோடி ரூபாய், இதெல்லாம் வந்து யார் இவர்கிட்ட தான் வருது.
ம் ம்
ஸோ அது இல்லாமல் பெரிய பொதுத்துறை நிறுவனங்களை மூடினார். அது மாதிரி நிறைய அப்புறம் மூடினார், அப்புறம் திறந்தார். இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணி எல்லா வழக்குகளும் அன்புமணி பேரில் பாட்டியாலா கோர்ட்டில் இருக்குது. பாட்டியாலா கோர்ட் வந்து இப்போ சிபிஐ என்கொயரியில் இருக்குது. இப்போ சிபிஐ என்கொயரிக்கு வரணும் அப்படின்னா சிபிஐ ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன்னா அடுத்த நாள் யார் வருவாங்க? இடி, டைரக்டரேட் ஆஃப் என்ஃபோர்ஸ்மெண்ட்லேருந்து வந்து கைது பண்ணி திகாரில் தான் போட்டுருவாங்க. ஸோ அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக இவங்க வந்து பண்ணிட்டு அங்கேயே இருக்கிறாரு. இப்போ என்ன சொல்கிறாரு, ராஜ்யசபா எம்பி இப்போ ஒன்றும் இல்லை, எல்லாம் போக்கிடமற்றவர்களாக இருக்காங்க, ஒன்றும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லாத போது நான் வந்து தமிழக அரசில் கவனம் செலுத்துவேன். ராமதாஸ் சொல்கிறத அன்புமணி கேட்கறதுக்கு பிடிக்கல.
ம்
அவர் வந்து குதிரை 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயின்னு நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது, ஏட்டிக்கு போட்டியாக வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ பணம் வந்து என்னென்னா, எப்பயுமே தேர்தல் வருகின்ற பொழுது பேச்சுவார்த்தை நடப்பாங்க. பெரிய கட்சிகள் சின்ன கட்சிக்கு உதவி பண்ணுவாங்க. அந்த மாதிரி பெட்டி வாங்குறதும் சூட்கேஸ் வாங்குறதும் ராமதாஸ் இப்போ அன்புமணியும் சேர்ந்து பண்ணாங்க. ஒரே டைமில் 3 பேர்கிட்ட 3 கட்சிக்கிட்ட வாங்குறாங்க. ஸோ இப்போ வந்து முதல்ல அதிமுக கிட்ட பேசுனாங்களா, சீட்டுக்கு பேசுனாங்க.
ம் ம்
11 மணி வரலும் பேச்சுவார்த்தை வாங்கினாங்க. அதுக்குள்ளே வந்து அன்புமணி நெருக்கடி தாங்காமல் நம்ம உள்ளே போயிடும்னு சொல்லிட்டு இந்த பிஜேபிக்காரங்களாம் கூட்டின்னு போய் வீட்டுக்கு கொண்டு 5 மணி நேரத்தில் வீட்டுக்கு கொண்டு போய் அங்கேயும் வாங்கிட்டு கூட்டணியில் கையெழுத்து போட்டாங்க.
பிஜேபி அலையன்ஸுக்கு வந்தாச்சு.
அதுவரை ராமதாஸ் வந்து பிஜேபி அப்படி எப்படி திட்டாத திட்டு கிடையாது.
ஆமாம்.
ஏதாவது மார்க் போடுவீங்களா நீங்கள் சொல்லணுன்னா 0 கீழே ஏதாவது மார்க் இருக்கா? அதுக்கப்புறம் இன்னும் எங்கே வேணாலும் போங்க, பிஜேபி கட்சிக்கு மட்டும் போகாதீங்க அப்படின்லாம் சொன்னவர் கடைசியில் என்ன சொல்கிறாரு? கூட்டணியில் ஒப்பந்தம் போட்டு பெட்டி வாங்கின உடனே இது தேசிய நலன் கருதிய கூட்டணி, பச்சை அது வந்து என்ன மகன் நலன் கருதிய கூட்டணி. இந்த மாதிரி இந்த சமுதாய மக்களுக்கு பச்சை துரோகம் பண்ணி தன்னை வளர்த்துக்கிறதுக்கு, வயிறை வளர்க்குறதுக்கும் தன் குடும்பத்துக்கு வந்து சொத்து சேர்க்கறதுக்கு தான் வேலை பார்க்குறாங்களே தவிர வேறு என்ன பண்ணுறாங்க? ஸோ அதுக்கப்புறம் இல்லை இதனால் ஒரு இன்னொரு கட்சியில் அன்புமணி என்ன பண்ணுறேன், தேர்தலில் நாங்கள் இந்த கட்சியோடு தான் போகிறோம், பிஜேபியோட தான் நீங்கள் போகணும்னு சொல்லி நிர்பந்தம் பண்ணும்போது சரி கொடுங்க, எவ்வளோ வாங்கினாங்க தேர்தலுக்கு முன்னாடி, தேர்தல் நடக்கும்போது, தேர்தலுக்கு முடிஞ்ச பிறகு அது ஒரு 300 கோடி வாங்கினாங்களா இல்லையா?
இல்லை, இந்த பிரச்சனையினால வட மாவட்டங்களில் மிகப்பெரிய இழப்பு இருக்கு.
இதெல்லாம் அன்புமணியாக வாங்குனது. அதை தானே கேட்குறாரு, பணம் எங்கே? என் பையன் அவங்க வீட்டுக்கு போனால் பையன் வந்தானா பணம் கொடுத்தானா, பையன் வந்தானா பணம் கொடுத்தானான்னு கேட்டு ஒன்றுமே கொடுக்கலன்னு தான் சண்டை பெருசாகி இன்றைக்கி வந்து வீதிக்கு வந்திருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கட்சி வந்து ஒரு பணம் கொழிக்கின்ற பொன் முட்டையிடும் பார்த்தா இந்த ஜாதியை பண்ணுறாங்க. இவங்க ஏற்கனவே என்ன சொன்னாங்க, இந்த ஜாதியை பற்றியெல்லாம் பேசக்கூடாது, இந்த ஜாதி கட்சி கிடையாது சொன்னதானே.
ம்.
அவங்க நாமினேஷன் ஃபைல் பண்ணும்போது கூட 2016 சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டில் ஜாதின்ற இடத்துல கோடு போட்டு ஜாதியே இல்லைன்னு சொன்னாலும், அப்புறம் 10.5% நாங்கள் கஷ்டப்பட்டு இத்தனை வந்தோன்னா திருட்டு வேலை பண்ணுறது, யாரோ சேர்ந்த உழைப்பெல்லாம் திருடுறவங்க. அப்போ பொது சொத்து வாரிய இவ்வளோலாம் பேசுகிறல்ல, இப்போ வந்து அந்த டாட்டு குத்திக்கிட்டு நான் தான் வாங்கினேன்றீங்க. ஸோ இந்த பொது சொத்து வாரியத்தில் இருக்கிற பெரிய யோகிய சிகாமணி தானே நீ வந்து உடனே ஒப்படைக்க வேண்டியது தானே. அது இல்லை, அது வந்து அவன் தான் பேருக்கு மாற்றிக்கிறேன், இது வந்து நல்லவன், இந்த சமுதாயத்துக்கு நல்லது.
இல்லை, மதுவுக்கு எதிரான மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்தது பாமக தான்ற ஒரு பேர் இருக்கு இல்லையா?
என்ன பண்ணாங்க? அது இங்கே 8 வழி சாலைக்கு போராடினதுக்கு யார் பண்ணது? பூவுலகின் நண்பர் இந்த வந்து சுந்தரராஜன், அவர் தான் இனிஷியேட் பண்ணி கேஸ் ஃபைல் பண்ணார். இவங்க இம்ப்ளீட் ஆனவங்க. அடுத்தது மது விலக்கு போராட்டத்துக்கு அது பண்ணது மே 17 இயக்கம். அதில் வந்து இவங்க போய் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ஸோ இவங்க ஜாயின் பண்ணிட்டோன்னா அவங்களுடைய இந்த இது என்ன சொல்கிறது, பத்திரிகையினுடைய தொடர்பு, ஊடக வீச்சு என்பது, நீட்சி என்பது அவங்களுக்கெல்லாம் குறைவு. இவங்க வந்து இதை நான் தான் சொன்னேன், 11 வருஷம் மத்திய அமைச்சர்கள் இருந்தாங்க, கொள்ளடிச்சாங்க, இது பண்ணாங்க போனாங்கன்னா அது மீடியாவில் வந்து நாங்கள் தான் பண்ணோம், நாங்கள் தான் பண்ணோன்னு அவங்க பண்ணு வந்து ஒரு போராட்டம் பண்ணுறாங்க.
ம் ம்.
யாரை வச்சு? ரொம்ப விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்க, யாது இந்த தமிழ்நாட்டில் இவங்க மதுனால் பாதிக்கப்பட்டவன்னு கூட்டின்னு வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை கூட்டின்னு வரீங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க. 12 மணியோட முடிஞ்சது. கண்டன குரல் எழுப்பிட்டு அவங்க எல்லாம் வெள்ளை சாரி கட்டினாங்க, தாலிலாம் கழட்டி போட்டுட்டு, அது ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு சினிமாவில் நடிக்கிறவங்க தானே, அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்புறம் அந்த கேப் டைமில் எல்லோரும் பீர் பாட்டிலோட பீர் குடித்தாங்க, அதை எடுத்து போட்டாங்க. இப்படி தான் மது ஒழிக்கிறாங்க. சரி, இப்போ மது ஒழிக்கிறது வந்து நீ குடிக்காமல் இருக்கியா? குடிக்கிறது அவன் சொந்த விஷயம், நான் தப்பாக சொல்ல. அன்புமணி குடிக்காமல் இருக்கார், ராமதாஸ் குடிக்காமல் இருக்காரா?
இல்லை, அவங்க தான் மதுவுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் பண்ணுறவங்க.
அதனால் சொல்லு, ஏங்க இவங்க கூட
இன்னொன்று, மதுங்க அவர்கள் மது உபயோகிப்பார்கள் அப்படின்றத யாரும் எப்படி ஏற்றுக்குவாங்க?
ஏங்க நான் தான் எவிடன்ஸோட போனாங்க. இவங்களும் குடிக்கிறாங்க, அவங்களும் குடிக்கிறான். அப்புறம் அன்புமணி 3 நேரம் குடிக்காரன், அவங்க அப்பா வந்து பகல் நேரம் குடிக்காரன், அப்பப்போ குடிப்பார். இதெல்லாம் ஊர் அறிஞ்ச ரகசியங்க. இதெல்லாம் என்ன இதில் இருக்குது? நான் தான் சொல்கிறேன்னே, நீங்கள் எல்லாம் அன்புமணி ராமதாசும் என் மேலே கேஸ் போடுங்க, நான்லாம் தப்பு தப்பாக பேசுகிறேன். இவங்களாம் ஆல்கோலிக், 2 பேருமே அது மதுவினுடைய அடிமைகள் தான் அவங்க. ஸோ அவங்க வந்து என்ன,
தொண்டர்களே பாண்டிச்சேரி பக்கமாக நீங்கள் வரக்கூடாதுன்னு சொன்னாங்க இந்த மாநாட்டுக்கு.
இப்போ நீ கூட தான் பாண்டிச்சேரி பக்கத்துலேயே வீடு வச்சிருக்கிற, வேறு எங்கே போக வேண்டியது தானே? நீ குடிக்காம இருக்கிறியா? யாருங்க என்னங்க எங்களுக்கு தெரியாதாங்க என்ன மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. சரி, அது உன் சொந்த விஷயம், நம்ம அது தலை இந்த மது இந்த மாதிரி ஏன் இது எல்லாத்துக்கும் தான் செய்யணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுன்றிய, நீ எங்கே பண்ணியிருக்கிற இதுவரையிலும் சொல்லுங்கள். யாருக்காவது ஒரு ஒத்தாசை பண்ணி, சரி மத்திய அமைச்சராக இருந்தீங்க, 520 சீட்டு உண்டுங்க எம்பிபிஎஸ், யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஒரே ஒரு தமிழ்நாட்டை சார்ந்தவனுக்கு இலவசமாக கொடுத்தீங்களா? இல்லை இந்த செத்து போன 25 தியாகிகள் குடும்பத்துக்கு யாருக்கா கொடுத்தீங்களா? இல்லை அவங்கள ஒரு எம்எல்ஏ வார்டு மெம்பரா இல்லை எம்பி எதுவுமே பண்ணலையே. அவங்களாம் அப்படி தானே இருக்காங்க. 5 பேர் குண்டாஸில் போனாங்க. அந்த 5 பேர் குண்டாஸினுடைய கதி என்ன? இன்றைக்கு நாளைக்கு சாவர நிலைமையில் தான் இருக்கிறான். முதல் முதல்ல ஒரு நாள் சாலை மறியல் பண்ணாங்க. அந்த பண்ணும்போது சேத்தியாத்தோப்பு பக்கத்தில் தட்டனோடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது, அந்த ஊரில் செல்வராஜனவனை அடித்து துப்பாக்கியால் சுட்டாங்க. அவன் எலும்பு இதில் உள்ள எலும்பு வழியாக வந்து அந்த குண்டு போய் பார்த்து இன்னும் உயிரோடு தான் இருக்க, நடைப்பயணமாக இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து செத்து போனவங்களும் சரி, இந்த குண்டு அடிப்பட்டவங்களும் சரி, இது சீனியர் தலைவராக இருக்கிறவங்களும் யாரும் ஒன்றும் பண்ணலையே. அவர் யாருக்குமே செஞ்சதில்லைங்க. செஞ்சால் நம்ம சொல்லுங்கள், விரல் விடுங்க, ராமதாஸ் இதை செஞ்சார் அப்படின்னு.
ம்
இல்லை, இப்போ அந்த பொது சொத்து வாரியத்தை ஏமாத்துறது முதல்ல ஒப்படைங்க, நீ பேசு. சரி, இந்த தியாகிகள் லிஸ்ட்டில் இப்போ யாரை சேர்த்தீங்க? காடு வெட்டி குரு ஏற்கனவே 25 பேர், இவங்க கணக்கு 21 சொல்லுவோம், காரி துப்பி துப்பி அவங்க கேட்க மாட்டாங்க. 22 இது வந்து 22வதாக காடு வெட்டி குரு. காடு வெட்டி குருன்னா ஏற்கனவே இந்த தியாகிகளுக்கு என்ன பண்ணீங்க அதுதானே அவங்களுக்கும் பண்ணுவீங்க.
ம்
ஒன்றும் பண்ணலையே, ஏதாவது செஞ்சால் சொல்லுங்கள். நான் இவ்வளோ கேட்குறேன், நீ பேசுகிற, பொது வாழ்க்கையில் இது பண்ணுறோம், அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டோம், நாங்கள் வந்து குரல் கொடுக்குறோம். குரல் கொடுத்து என்ன கிழிக்க போகிறேன்? செத்து குரலை ஒன்றுக்காக கொடுத்து குரலற்றவர்களாக போன அந்த குடும்பங்களுக்கு ஏதாவது பார்த்துருக்கீங்களா? ஏதானு கேளு, நான் தான் குல தெய்வம், என்னை வந்து வழிபடுங்க. போன மாதிரி படுத்துக்கிறீங்க, பக்கத்தில் அந்த பொண்டாட்டி அவங்களையும் படுக்க வச்சுருங்க. இவன் வர்றவங்களாம் வந்து வந்து சுற்றி பார்த்துட்டு போகிறான். அப்புறம் கேட்டால் இப்போ என்ன பார், புஜத்தை பார், நான் எப்படி சத்திரியர்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தூண்டி விட்றீங்க. உடம்புக்கு முடியாத மாதிரி தானே நடிக்கிறியா அப்போ இந்த வயசில்? அப்புறம் இந்த கையாலேயே தூக்கிடுவோன்றேன், அப்புறம் வந்து கடலில் தூக்கி போட்டுடுவோன்றேன், எம்எல்ஏ எல்லாம் பறந்துடுவீங்கன்றீங்க. இதெல்லாம் வந்து இது வந்து என்ன பெரிய லார்டு லபக்தாஸ் மாதிரி பேசின்னு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து திருட்டு பசங்க, அயோக்கிய பசங்க. இவங்க சார் யாரை சார் விட்டு வச்சாங்க? எத்தனை பேர் அடித்தாங்க? பட்டியலே போட்டுட்டு இருக்கலாமே.
ம் ம்
வாழப்பாடியார்லேருந்து, வன்னி அடிகளார்லேருந்து, CV Shanmugam, இவங்களாம் அமைச்சராக பெரிய இவங்களா இருந்தாங்க. அவங்க எல்லாரும் உயிருக்கு பயந்து இவங்ககிட்ட உதவாங்க, தகராறாகி வழக்கு போட்டவங்க தானே. ஸோ அந்த மாதிரி தான் அவங்க செய்வாங்க. வெளியில் வந்து பேசும்பொழுது அப்படியே பெரிய நியாயஸ்தர் மாதிரி பேசுவானுங்க. அப்புறம் செய்யறதெல்லாம் அயோக்கியத்தனம். தன்மானத்தை பற்றி பேசுவாங்க. தனக்கு என்ன வருமானம் எதாவது கிடைக்குதா அதை தான் பேசுவாங்க. ஊரில் வந்து எதாவது குரல் கொடுப்பேன், நாங்கள் மாதிரி தானே இந்த ஊரில் ஒரு பிரச்சனையாச்சு, நாங்கள் நீ என்ன குரல் கொடுத்து என்ன பண்ண?
பெரும் பிரச்சனையாக்கி ஊர் ரெண்டு பேருக்கு சண்டை மூட்டி விட்டதை தவிர வேறு என்ன பண்ணீங்க? நாடக காதல்னு சொல்லுவேன், அசிங்க அசிங்கமாக பேசுவேன். இந்த சமுதாய மக்களையே கேவலப்படுத்துகிற மாதிரி தானே சொன்னேன். எங்க அவன் வந்து படிக்கிறான், கல்வி பயில்கின்ற இடங்களில், அப்புறம் வேலை பணிபுரிகின்ற இடங்களில் அவங்களுக்கு விருப்பம் ஏற்படுது, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து என்ன டிகிரி படிக்காமல் இருக்காங்களா? படிக்காத ஒன்றும் இல்லை, தற்கூரிகளா அவங்கெல்லாம்? அந்த மாதிரி பண்ணுறவங்களே அவங்க வாயில் விரல வச்ச கடிக்க தெரியாதா? ஸோ இந்த மாதிரி எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் செய்கிறாங்க. ஸோ நீ வந்து இந்த நாட்டில் சார் ஒருத்தரை ஒரு ஜாதியில் பிறந்துட்டா வேறு ஜாதி மாற முடியுமா? அப்படின்னா எல்லோரும் ஒரே ஜாதியில் போயிடலாமே, முதல்ல நாம் போயிடலாமே. ஆனால் நீ ராம்தாஸ் இருளர் சமுதாயத்தில் பிறந்துட்டு, அப்புறம் வந்து பிறப்பில் இருளர், படிப்பில் வந்து பறையர், அப்புறம் வந்து இப்போ நடிப்பில் வந்து வன்னியர். ஸோ இருளர் சமுதாயத்தில் பிறந்துட்டு இது பறையர் சர்டிஃபிகேட்டில் படிச்சுட்டு இன்றைக்கி வந்து வன்னியருக்காக குரல் கொடுக்குறான்னு வன்னியராக நடிக்கிற நீ என்ன மாதிரி ஆள் சார்? இந்த சமுதாயத்தில் மதம் மாறுவதற்கு சட்டம் இருக்கிறது. இப்போ இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவ சமுதாயத்தை தழுவலாம், இந்து சமுதாயத்தை தழுவலாம், மாறி வரலாம், போகலாம், அதுக்கு சட்டம் இருக்குது, எல்லாம் உண்டு. இவன் சட்டத்தையே இது மாதிரி பண்ணின்னு ஒரே ஆள் 3 இதில் வந்து வேஷம் போட்டுட்டு இருக்க மாதிரி.
பாட்டாளி மக்கள் கட்சியை தோற்றுவித்த ஒருவராக நீங்கள் பல்வேறு கருத்துக்களை சொன்னீங்க. இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உள்கட்சி குழப்பங்கள் பற்றியும், எதனால் அது ஏற்படுகிறது, அவர்களுடைய செல்வாக்கு வட மாவட்டங்களில் எவ்வளவு இருக்கிறது, இது போன்று எங்களுக்கு விளக்கியதற்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.